சேற்றி நின்று தூக்கி எடுத்தவரே, ஊழையான சேற்றி நின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே, எங்கள் ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் மத்தியிலே கடந்து வருவீராக. தூய ஆவியானவரே, உன்னதத்தின் வல்லமையால் நிரப்புவீராக. சீனாய் மலையிலே இறங்கி வந்த பரிசுத்த ஆவியானவரே, தோ பெந்தகோஸ்து நாளிலே இறங்கி வந்த தூய ஆவியானவரே, மேல் வீட்டு அறையிலே இறங்கி வந்த பரிசுத்த ஆவியானவரே, இதோ எங்கள் மீது இறங்கி வருவீராக. நாங்கள் இருக்கிற இடங்களிலே உமது தெய்வீக வல்லமை இறங்கி வரும் இந்த நேரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தூய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னவர, ஹல்லேலூயா. தூய ஆவியானவரே எங்க மத்தியிலே கடந்து வருவீராக, விடுதலையை கொடுப்பீராக. ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஒரு விடுதலையை கொடுப்பீராக. விடுதலையோடு கூட என் ஆண்டவரை ஆராதிக்க விடுதலையின் வல்லமையால் நிரப்புவீராக. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே, எங்கள் ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே. ஹல்லேலூயா. இந்த பாடல் சத்தம் ஒலிக்கிற ஒவ்வொரு இல்லங்களிலும் தூய ஆவியானவரே இறங்கி வருவீராக. கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் பரிசுத்த ஆவியானவரே இறங்கி வந்து ஆட்கொள்ளுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜலத்தின் மேல் அசைவாடே தூய தேவ ஆவியே, ஜலத்தின் மேல் அசைவாடே தூய தேவ ஆவியே, பலத்தின் மேல் பலனடைய என்னில் வந்து தங்குமே. ஆதியிலே ஜலத்தின் மேல் அசைவாடின பரிசுத்த ஆவியானவரே, இதோ பலவீனப்பட்டிருக்கிற எங்கள் மீது உமது பலத்தால் இடை கட்டும்படியாய் அசைவாடுவீராக. ஹல்லேலூயா. ரிபலர கந்தர பௌஷந்தர பரம. ஜலத்தின் மேல் அசைவாடி தூய தேவ ஆவியே, பலத்தின் மேல் பலனடைய உன்னில் வந்து தங்குமே. பலத்தின் மேல் பலனடைய என்னில் வந்து தங்குமே. நக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்னில் வந்த மர்ந்திடும். விண்ணக எல்லார் மேலும் விண்ணக காற்று எல்லார் மேலும் வீசுவீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரிதல பனதர சந்தர பர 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 பர. விண்ணக காற்று இறங்கட்டும் ஐயா. ஓ ஹல்லேலூயா. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், விண்புறாவை போல என்னில் வந்த மர்ந்திடும். முழங்காலை முடக்கியது முழங்கால் அளவு அல்ல, நீச்சலாலும் வேண்டுமே இழுத்து செல்லும் இயேசுவே. நீச்சலாலும் வேண்டுமே இழுத்து செல்லும் இயேசுவே. ஹல்லேலூயா. சோர்ந்து போய் விழுந்து கிடக்கிற ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்தாவியானவரை இறங்கி வருவீராக. ஓ, விழுந்து கிடக்கிற பணியாளர்கள் மீது இந்த நேரத்துல தூய ஆவியானவரை இறங்கி வருவீராக. எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக உன்னதத்தின் வல்லமையால் நிரப்புவீராக. முழங்காலை முடக்கியது முழங்கால் அளவு அல்ல, நீச்சலாலும் வேண்டுமே இழுத்து செல்லும் இயேசுவே.
நீச்சல்லாலும் வேண்டுமே, இழுத்து செல்லும் இயேசுவே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்னில் வந்த மர்ந்திடும். அக்கீனி ரதத்தில என்னை கொண்டு செல்லுமே. ஹல்லேலூயா. அக்கினி ரதத்தில என்னை கொண்டு செல்லுமே, விண்ணக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. ஆமென் ஆண்டவரே. விண்ணக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்னில் வந்த மர்ந்திடு. அக்கீனி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே. ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. அக்கினியின் அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா. ஓ உமது அக்கினியின் வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி, நெருப்புமயமான நாவு ஓ ஒவ்வொருவர் மீதும் இறங்குவதாக. அக்கினி அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா. எங்கள் உள்ளமெனும் பாத்திரம் நிரம்பி வழியணுமே. ஹல்லேலூயா. அக்கினி அபிஷேகம் என்று வேண்டும் தெய்வமே, என்னாலோ என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. என்னாலோ என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்னில் வந்த மர்ந்திடும். விண்ணக ஹல்லேலூயா. ஓ உமது விண்ணக காற்று ஓ இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் வீசுவதாக, ஒவ்வொரு இல்லங்களுக்குள்ளும் வீசுவதாக. ஹல்லேலூயா. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்னில் வந்த மர்ந்திடும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரிதல பனகந்தர பர துஷல பர தர பர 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 ப. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாருமாய் ஒன்று சேர்ந்த ஆண்டவரை ஸ்தோத்திரித்து துதிப்போமா? ஓ நன்றி, நன்றி, நன்றி தெய்வமே, உமக்கு நன்றி ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. திருப்பாடல் 50:23 நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோமா இந்த நேரத்துல? இயேசுவே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லுவோமா? ஹல்லேலூயா. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நான் விரும்புகிறேன் என்று சொன்னவரே, ஹalleluya. நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நாவை எங்களுக்கு பரிசாக கொடுத்தவரை உம்மை துதிப்பதற்காகவே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி பலி செலுத்துகிறோம் ஐயா. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நாம் ஆண்டவருக்கு பலி, நன்றி பலி செலுத்தும் பொழுது, ஆண்டவருக்கு நாம் பலிகளை செலுத்தும் பொழுது ஆண்டவருடைய கோபத்திலிருந்து நாம் தப்புவிக்கப்படுகிறோம். ஒன்று குறிப்பேட்டு புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், 21ஆம் அதிகாரத்திலே தாவீது ஒரு தவறு செய்கிறார். 21ஆம் அதிகாரத்திலே 7வது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கடவுளின் பார்வையில் தீயதெனப்பட்டதால் அவர் இஸ்ரவேலை தண்டித்தார். தாவீது கணக்கெடுப்பு எடுக்கிறார். அது ஆண்டவருக்கு பிடிக்கல. ஆண்டவருடைய கோபம் தாவீது மீது வருகிறது. அது நிமித்தம் இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் கொள்ளை நோயினாலே அழிக்கிறார். இந்த நேரத்திலே கூட நாம் ஆண்டவரை தோத்திரித்து துதிக்கிற பலிகள் எதற்காக பாருங்க. ஆண்டவருடைய கோபாக்கினை வருகிறது. அந்த கோபம் எப்படி தணிக்கப்படுகிறது தெரியுங்களா? ஏதோ அந்த 21ஆம் அதிகாரம் 1 குறிப்பேடு 21ஆம் அதிகாரத்திலே 26வது இறைவார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். தாவீது அங்கு ஒரு பலிபீடத்தை ஆண்டவருக்கு கட்டி எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தி ஆண்டவரிடம் வேண்டுதல் செய்தார். அவர் பலிபீடத்தின் மேலிருந்த பலியின் மேல் வானினின்று இறங்கிய நெருப்பின் மூலம் ஆண்டவர் பதிலளித்தார். ஆண்டவருடைய இந்த 21வது அதிகாரம் முழுவதும் வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய கோபத்தை இதோ தாவீது அந்த பலி செலுத்தும் போது அந்த கோபம் தணிக்கப்படுகிறது. 27வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், தூதரிடம் அவருடைய வாளை மறுபடியும் அதன் உரையினுள் வைக்குமாறு ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அந்த தூதருக்கு சொல்றாரு. அந்த 26வது வசனத்துல தாவீது ஆண்டவருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்துல எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்துகிறார். உடனே ஆண்டவர் சொல்றார், தூதரிடம் அவருடைய வாளை மறுபடியும் அதன் உரையில் வைக்குமாறு ஆண்டவர் கட்டளையிட்டார். இந்த வேளையில நாம் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்த செலுத்த செலுத்த, எதுக்காக நம்ம நன்றி பலிகளை செலுத்தணும்? ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்த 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 ஒருவேளை நாம் செய்த தவறின் நிமித்தம் ஆண்டவருடைய கோபாக்கினை இருக்குமானால் நாம் நன்றி பலிகளை ஏறெடுக்க ஏறெடுக்க அந்த எல்லா கோபங்களும் மறைந்து போகிறது. அவர் பலியிலே பிரியப்படுகிற ஆண்டவர். ஆகினாலே தான் நாம் வாசிக்கிறோம், திருப்பாடல் 69 வாசிக்கிறோம். கடவுளின் 30வது வசனத்திலே, கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன், அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிப்படுத்துவேன். காளையை விட இதுவே ஆண்டவருக்கு உகந்தது, கொம்பும் விரிகுளம்பும் உள்ள எருதை விட இதுவே அவருக்கு உகந்தது. ஹல்லேலூயா. அந்த இடத்துல தாவீது பலிபீடத்தை கட்டி ஏதோ எரி பலிகளையும் தகன பலிகளையும் செலுத்தினார். ஏதோ திருப்பாடலில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துவது காளையை விட இதுவே ஆண்டவருக்கு உகந்தது, கொம்பும் வெறிக்குழம்பும் உள்ள எருதை விட இதுவே அவருக்கு உகந்தது. நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நன்றி பலிகளை நாம் ஏறெடுப்போமா? ரூபா கந்தரவா, பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. எல்லாருமே எல்லாருமே இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம். ஓரி தலபன கந்தரபர துஷலபர தரபர பர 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 பரபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினேன் உம் பலத்தா. தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தே மதிலை தாண்டினேன் உம் பலத்தா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்துகிறோம். எல்லாருமே நன்றி சொல்லுவோமா? அப்பாவுக்கு நன்றி சொல்லி சொல்லி அவர் பெயரை உயர்த்துவோமா? நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்துகிறோம். ஆபத்து காலில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி. எல்லாரும் சொல்லுவோமா? ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்துகிறோம். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்துகி நன்றி பலிகளை செலுத்தி கொண்டிருக்கிறோம் நாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி என்று சொல்லுவோமா? இயேசுவே உமக்கு நன்றி ஐயா. தாவீதின் மகனே உமக்கு நன்றி ஐயா. இதுவரைக்கும் என்னை நடத்தி வந்தீரே ராஜா, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லுவோமா? ஓ உமக்கு நன்றி ஆண்டவர். ஹல்லேலூயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லை பெருக்கினீர் நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லை பெருக்கினீர் நன்றி ஐயா. நன்றி, நன்றி ஐயா. என்னோட இணைந்து எல்லாருமா உம்மை உயர்த்துகிறோம். எல்லாருமே நாம் சேர்ந்து அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோமா? நன்றி, நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. நாம் நன்றி சொல்லும் பொழுது அநேக அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஓ உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வெறுமனே அல்ல, ஏதோ நான் ஒரு பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறேன்னு இல்ல, உண்மையாய் அப்பாவுக்கு நன்றி சொல்லும் பொழுது ஏராளமான அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், நோய்கள் எல்லாம் மறைந்து கொண்டிருக்கிறது. நமக்கு எதிரான சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. நன்றி, நன்றி ஐயா, உம்மை உயர்த்துகிறோம். நன்றி, நன்றி ஐயா, உம்மை உயர்த்துகிறோம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி, இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீர் நன்றி ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி அப்பா. ஓ உமது வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஓ ரிகபலபர துஷபர பர பர பரபா. எல்லா பலவீனங்கள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஓ ரிகமல கந்துரபர துஷபர தரபா. ஓ உமது வல்லமை இறங்கட்டும் ஆவியானவரே. தூரபலனி கந்தரபர துஷந்தலி கபர தரபர பரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒரு இதலமன கந்தர பர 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 பர.